அக்கரையூரால் முஃபீதா அமீனின் முதல் கன்னி நூலான நிதர்சனத்தின் நிழல் நூலிற்கான வெளியீட்டுரையை வழங்குவதற்காக மதிப்பிற்குரிய மூதூர் ஜேஎம்ஐ நிறுவன பணிப்பாளரும் ஏட்டுலா கனவாக்க நிர்வாக குழு உறுப்பினருமான முகமது இஹ்சான் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். அதிதிகள் மற்றும் இலக்கிய ஆர்வலர்கள், இளம் எழுத்தாளர்கள், இலக்கிய செயற்பாளர்கள் அனைவரையும் வரவேற்றவனாக. உண்மையிலேயே ஒரு தனி மனித மாற்றம் சமூக மாற்றத்தின் ஒரு முதற்படியாக நான் கருதுகிறேன். அந்த வகையில் ஏட்டுலா கனவாக்கம் குழுமம் வெறுமனே ஒரு ஒன்பது நபர்களை கொண்ட ஒரு சிறிய குழுமமாக இருந்தாலும் அவர்களுடைய பரந்துபட்ட சிந்தனை மற்றும் சமூகம் நோக்கம் கருதிய பல்லின சமூகங்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு மல்டி எத்னிக் எம்பவர்மெண்ட் அந்த கன்செப்டூடாக இலக்கியத்தினூடாக இந்த கன்செப்டை எப்படி வலுப்படுத்தலாம் என்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த ப்ரொஜெக்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். அந்த வகையில் உண்மையிலே இது ஒரு கன்னி வெளியீடாக இருந்தாலும் இதுக்கு பின்னால் நிறைய பேர் அர்ப்பணிப்புகள் இருக்கு. உண்மையிலேயே இலங்கையில் எவ்வளவு பாகங்கள் எவ்வளோ தேவைகளுடைய இலக்கிய வெற்றிடங்கள் இருந்தாலும் அக்கறை பற்றில முஃபீதா அமீன், அதுவும் ஒரு பெண் ஆளுமையை தெரிவு செஞ்சு அவங்களுக்கான ஒரு களத்தை அமைச்சு கொடுத்திருக்க ஏட்டுலா கனவாக்கம் இந்த இடத்துல பெருமிதம் அடைகிறோம். இப்படியான ஒரு ஒரு பன்மைத்துவ இலக்கிய ஆளுமைகள் கொண்ட ஒரு களத்துல எங்களுடைய ஒரு முதலாவது தளத்தை நிலைநாட்டுறதுக்காக. அந்த வகையில முஃபீதா அமீன் அவர்களுடைய முதலாவது வெளியீடு நிதர்சனத்தின் நிழல் ஏட்டுலா கனவாக்கத்தின் கன்னி வெளியீடாக இன்றைய தினம் வெளியீடு செய்யப்படுகின்றது. அந்த வகையில் எமது சிறிய அழைப்பை ஏற்று இந்த இந்நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் எமது குழுமம் சார்பாக மீண்டும் ஒரு முறை வரவேற்றவனாக. உண்மையிலேயே எமது சமூகத்தில், குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தில் கிணறு கட்டி கொடுத்தா சதகுதுல் ஜாரியா அப்படியான ஒரு பாரம்பரிய சிந்தனையிலிருந்து ஒரு மனிதனுடைய கால ஓட்டம், அவனுடைய சிந்தனை பாங்கு, அவனுடைய செயற்பாடுகள்ல பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்துது. அந்த வகையில இலக்கியத்தின் ஊடாக தன்னுடைய எதிர்காலத்துக்கும் தன்னுடைய மரணத்துக்கு பிற்பாடான ஒரு காலத்துக்கான அவருடைய ஏர்னிங்க இலக்கியத்தினூடாக சகோதரர் ஆஷிக் ஹுசைன் அவர்கள், எமது நிறுவனத்துடைய பணிப்பாளர் அவர்கள் நிலைநாட்டிக்காரு. அந்த வகையில இது ஒரு இனோவேட்டிவ் ஐடியா, புத்தாக்க சிந்தனை என்று தான் சொல்ல வேண்டும். ஏனெனில் நம்ம நம்மளுடைய பாரம்பரிய சிந்தனையிலிருந்து புதிய தலைமுறையினர் புதிய தலைமுறையினர் எவ்வாறு அவர்களுடைய சிந்தனை பாங்கு பாரம்பரிய சிந்தனையிலிருந்து விடுவிக்கப்பட்டு எந்த அளவு அவர்களுடைய சமூகத்தின் செல்வாக்கு அந்த இடத்தில் பிரதிபலிக்கப்படுகின்றது என்பதை இந்த நிகழ்வு ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் நாம் இலக்கியத்தில் பல்வேறு வெற்றிடங்களை கொண்ட ஒரு சமூக கட்டமைப்பிலிருந்து நவீனத்துவம், பின்னவீனத்துவம் என்று பல்வேறு கால ஓட்டங்களின் பிற்பாடு இப்போதுள்ள தலைமுறை சோஷியல் மீடியா, வெப்சைட், அப்படி இப்படி பல இணைய வழியான, வெறுமனே காகித வழியாத அல்லாது இணைய வழியான இலக்கிய போக்கில் நகர்ந்து கொண்டிருக்கும் வேளையில் காகிதங்கள் எப்போதுமே உலகம் அழியும் வரைக்குமான ஏடுகள், பேனாக்கள் எப்போதுமே இருந்து வண்ணம் இருக்கும். அந்த வகையில் அவ்வாறான ஒரு முயற்சிக்கு பொருளாதார ரீதியாகவும் அமைப்பு, அதாவது நிர்வாக ரீதியாகவும் அதே போல் ஒழுங்கமைப்பு ரீதியாகவும் பல்வேறு வகையான அனுசரணையை ஏட்டுலா கனவாக்கம் இந்த இடத்தில் சகோதரி முஃபீதா அமீன் அவர்களுக்கு அளித்துள்ளதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். அந்த வகையில் இவ்வாறு புதிய தலைமுறையினர் எவ்வளவுதான் சோசியல் மீடியாவில் எழுதினாலும் அவர்களுடைய அங்கீகாரம் ஒரு வெளியீட்டின் ஊடாகத்தான் உறுதி செய்யப்படுகின்றது. அந்த வகையில் இது ஒரு புத்த புது முயற்சியாக இருந்தாலும் தொடர்ச்சியாக இந்த வெளியீடுகள் இலங்கையின் பல்வேறு பாகங்களில் குறிப்பாக புதிய தலைமுறையினர், புதிய தலைமுறை நியூ ஜெனரேஷனை பேஸ் பண்ணி தான் எங்களோட ப்ரொஜெக்ட் ஃபுல்லாகவே இம்ப்ளிமெண்ட் பண்ணுற பிளான் இருக்கு. அந்த வகையில் புதிய எழுத்தாளர்கள், இதுவரைக்கும் வெளியீடு செய்யாத மூத்த எழுத்தாளர்களாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொண்டு அவர்களுடைய ஆக்கங்களை, படைப்புகளை கனவாக்கம் செய்வதற்கான களத்தை எம்மூடாக பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையில் இன்றைய நிகழ்வு உண்மையிலேயே ஒரு ஒரு யூத்துக்கு, யங்கஸ்டுக்கு ஒரு ஒரு புதிய ஒரு பரிணாமத்தை கொடுத்திருக்கும் என்று தான் நாங்கள் கருதுகின்றோம். அந்த வகையில் குறிப்பாக இந்த நிகழ்வை ஒழுங்கமைப்பு செய்த அக்கரைப்பற்று கலை இலக்கிய பேரவைக்கு இந்த இடத்துல நாங்கள் உண்மையிலேயே நன்றி சொல்ல வேண்டும். என்னதான் பொருளாதார ரீதியாக அன்பளிப்புகளோ ஸ்பான்சர்ஷிப் செஞ்சாலும் அதை ஒழுங்கமைப்பு செய்து இவ்வாறான ஒரு ஒரு பெரிய கெதரிங்கை பண்றதுங்கிறது பெரிய ஒரு சேலஞ்ச் இந்த நாளையில. அவங்களோட டைம் எடுத்து எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுத்து எல்லாருக்கும் ஒஃபிஷியலாக இன்வைட் பண்ணி இண்டிவிஜுவலாக இன்வைட் பண்ணி இப்படி நிறைய ப்ராசஸ் அதுக்குள்ளே இருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு கெதரிங் பண்ணிக்கிறதுங்கிறது உண்மையிலேயே ஈஸ்டர்னை பொறுத்த வரைக்கும் பெரிய சேலஞ்ச். இப்படி ஒரு கெதரிங்கை வாரது, பெரிய டீமோடு வாரது, அது உண்மையிலேயே சிறப்பாக செஞ்சிருக்காங்க அக்கரைப்பற்று கலை இலக்கிய பேரவை. அவர்களுக்கு நாங்கள் ஏட்டுலா கனவாக்கம் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனைத் தொடர்ந்து நாங்கள் தொடர்ச்சியாக இந்த வெளியீடுகள் நாடளாவிய ரீதியில் பரவலாக்கம் செய்ய வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. அந்த வகையில் மூத்த எழுத்தாளர்கள், ப்ரொஃபஸர்ஸ், அதே போல லெக்சரர்ஸ், அதே போல இலக்கியவாதிகள், இலக்கிய ஆர்வலர்கள் எமக்கு ஆலோசனைகளை தர வேண்டும். அதே போல எங்களை வழிநடத்த வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. அவ்வாறான உதவிகள் தேவைப்படும் போது நாங்கள் எங்களை நீங்களேயாக தொடர்பு கொண்டு எங்களை வழிநடத்த வேண்டிய கடப்பாடும் பொறுப்புடைமையும் உங்களுக்கு கண்டிப்பாக உள்ளது. எனவே சிறுவர்களாக இருந்தாலும் சின்ன முயற்சிகளாக இருந்தாலும் குறை நிறைகள் கட்டாயம் இருக்கும். அந்த குறை நிறைகளை பெரும் மனது கொண்டு ஏற்று எதிர்காலங்களை இதை விட சிறப்பாக செய்யறதுக்கான முயற்சிகளை நாங்கள் செய்வோம். அதுக்கு உங்களுடைய ஆலோசனைகளும் அங்கீகாரமும் கட்டாயம் தேவையாக இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய நிகழ்வு ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கின்றது. குறிப்பாக எங்களோட டீம்ல இருந்து மூன்று பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிக்க, ஒன்று நான், அதே போல தொகுப்பு நிகழ்ச்சி தொகுப்பாளர், அதே போல் ஆர்ஜி மீடியா இன்ஃபாஸ் பிரதரும் வந்திருக்காரு. அவர்களையும் இந்த நிகழ்வுல நான் அறிமுகப்படுத்திக் கொள்வதோடு உண்மையிலேயே இந்த நிகழ்வு பெரும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. மொஃபீதா அமீன் போன்று இளம் பெண் ஆளுமைகள் நமது சமூகத்திலிருந்து இலக்கிய ஆளுமைகளாக வளர வேண்டும். வெறுமனே சமையலறையிலிருந்து விடுபட்ட ஒரு சமூக கட்டமைப்பிலிருந்து நாங்கள் மாற்றமடைந்து வருகின்றோம். அது இலக்கியத்திலும் பரவலாக்கம் அடைய வேண்டும் என்பது ஒவ்வொரு சமூக முதிர்ச்சியாக அடைகின்ற ஒவ்வொரு மாநிலருடைய எதிர்பார்ப்பாகும். அந்த வகையில் இங்கு வந்திருக்கின்ற பெண் எழுத்தாளர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. ஒப்பீட்டளவில் நிறைய பெண்கள் வந்திருக்கீங்க. இதுவே உண்மையா எமது சமூகத்தின் இலக்கிய பரவலாக்கத்துக்கு ஒரு ஒரு பெரிய வெற்றிடத்தை நிவர்த்தி செய்வதாக தான் நான் இந்த இடத்துல கருதுகின்றேன். உண்மையிலேயே இந்த வாய்ப்பளித்த சந்தர்ப்பம் அளித்த கலை இலக்கிய பேரவைக்கும் சகோதரர் எமது நிறுவன பணிப்பாளர் ஆஷிக் ஹுசைன் அவர்களுடைய முழு நிதி பங்களிப்பில் இந்த நிகழ்வு ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே அவருடைய சொந்த உழைப்பில் இவ்வாறான புத்தாக்க சிந்தனைகள் இம்ப்ளிமெண்ட் பண்றது உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய விடயம். அவர் வெறுமனே முப்பது வயதுக்கு உட்பட்டவர். இவ்வாறான ஒரு நீண்ட ஒரு எதிர்கால சிந்தனையை கொண்டு ஒரு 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 தொடக்கத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. இவ்வாறான தொடக்கங்கள் எல்லா புள்ளிகளிலும் எல்லா புள்ளிகளிலும் அதே போல எல்லா தளங்களிலும் நாங்கள் உருவாக்க வேண்டிய தேவை எமக்கும் எமது சமூகத்துக்கும் இருந்து வருகின்றது. அந்த வகையில் இது ஒரு தொடக்கமாக ஆரம்பித்து இதை தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு பொறுப்புடைமையும் இங்குள்ள அனைவருக்கும் இதே போல சமூகத்தை சார்ந்த அனைவருக்கும் இருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் சுட்டிக்காட்டி வாய்ப்பளித்த அக்கரைப்பற்று கலை இலக்கிய பேரவைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.